எட்டையாபுரம், தூத்துக்குடி மாவட்டம். லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100, கோயில்பட்டியிலிருந்து 14, திருநெல்வேலியிலேருந்து வந்தீங்கன்னா திருநெல்வேலி, கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து சந்தைக்கு வந்துடலாம். சந்தை பேருந்து நிலைய வளாகத்துக்குள்ளே இருக்குது. உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சந்தை இருக்குது. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே அப்படியே சந்தைக்குள்ளே நுழைஞ்சிட வேண்டியதான். இதுதான் சந்தையோட லொக்கேஷன். இந்த சந்தைக்கு என்னென்ன குட்டிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, செம்மறியாடு எல்லாமே வரும். நாட்டாடுகள், கொடியாடுகள், செம்மறியில் எட்டையாபுரம் போட்டு, மயிலம்பாடி, அடிகருப்பு, நெல்லூர் ஜுடுப்பிலாம் கொண்டு வராங்க. அப்படி நிறைய குட்டிகள்லாம் வரும். எட்டையாபுரம் தேர்வு நிலை பேராட்சி இதுதாங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சி சீக்கிரம் கொடுங்க.
இதுதான் சந்தையோட இது. இப்போ அந்த வீடியோவில் live வீடியோ சந்தையில் எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சந்தை தொடங்குற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு காலையில் 4:30க்கே சந்தை வந்து தொடங்கிட்டு. இது வந்து முன்னாடி ரொம்ப லேட்டாக தான் தொடங்கும். இப்போ வந்து முன்னக்கூட்டியே தொடங்கிட்டு. சீட்டு வேண்டாமா? 4:30க்கே தொடங்கிட்டு. முன்னாடி இந்த சந்தை வந்து சாயங்காலம் தான் தொடங்கும். இப்போ 4:30 விடிய காலமே தொடங்கி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. டைமு பார்த்தீங்கன்னா மணி 6:59. இப்போவுமே நல்லா வந்து சந்தையில் ஃபுல்லாக இருக்குது. குட்டிகள் இறக்குறதுக்கும் ஏற்றுறதுக்கும் வண்டிகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையிலேயே தொடங்கி இந்த சந்தை கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கும். அடுத்து சனிக்கிழமை மறுபடியும் இந்த குட்டிகள்லாம் இப்போ கொஞ்ச நேரத்தில் விற்று முடிஞ்சிடும். அண்ணே வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன். நான் உள்ள வரேன். கொஞ்ச நேரத்தில் விற்று முடிஞ்சிடும். விற்று முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சனிக்கிழமை அப்படியே விடிய காலம் அப்படியே கண்டினியூ ஆகி 10 மணி முடியும். அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 4-5 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு தான் சந்தை க்ளோஸ் ஆகும். அது வரைக்கும் சந்தை கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்கும். பீக் ஹவர்ஸ்ன்னு இருக்கு சந்தைக்கு. இந்த டைம் இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த டைம் ஒரு 1 ஹவர் வரைக்கும் நல்ல ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வித்து முடிஞ்சிடும்.
இவன் எடுத்தோட ஓடிச்சுவான்.
சரிங்களா? இப்போ உள்ள போய் எவ்வளவு ஆடுகள் குட்டிகள் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ரஃப்பாக பார்த்துருவோம். ஏன்னா வீடியோ எடுத்தோன்னா நமக்கு கொஞ்சத்தை தான் காட்ட முடியும், கொஞ்சம் வேற தான் பேட்டி எடுக்க முடியும். ஒரு 10-15 நிமிஷம் தான் போட முடியும். அதனால தான் இந்த live. ஜஸ்டின் வணக்கம். சீனிவாசன் மீனா அண்ணா வணக்கம்ண்ணே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் ஹாய் முருகன் சாரு வணக்கம் வணக்கம். உள்ளே போகிறேன். வைகை தமிழ் வணக்கம்.
வலி வலி.
சின்ன கருப்பு நாராயணன் வணக்கம். சந்தையோட ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா குட்டிகள் தான் இருக்கும். மயிலம்பாடி, இந்த ரெண்டு சைடும் மயிலம்பாடிகள் குட்டிகள் கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு இப்போ தான் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஏற்றிட்டு இருக்காங்க. மயிலம்பாடியில் ஒன்று போல குட்டிகள் வாங்கணும்னா அங்கே வந்துடலாம். காலையிலே இப்போ பாருங்க, காலையிலே குட்டிகள் இறங்கிட்டு எல்லாமே 2 மாதம் 3 மாதம் குட்டிகளை அப்படியே நீங்கள் பார்த்து பிறக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் எட்டையாபுரம் பொறுத்தவரைக்கும். ஃபோன் அடிக்காது, அப்படியே பார்ப்போம், உள்ளே போவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா நிறைய குட்டிகள் வந்துடும். எப்பவுமே நிறைய குட்டிகள் வந்துட்டு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இது வேற ஒரு ஆடு. அதான் மொத்தமாக நீங்கள் எவ்வளோ குட்டிகள் வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த சந்தையில். அவ்வளோ பெரிய சந்தை, கிட்டத்தட்ட இங்கே இருந்து அடுத்த வாசல் வரைக்கும் இருக்கும். ஒரு 100 குட்டி 200 குட்டி தேவை அப்படின்னா முன்ன குட்டியை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிடலாம். வளர்ப்புக்கு கறிக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ தான் குட்டி இறங்கியிருக்கு, நம்ம விலை கேட்க முடியாது. வியாபாரிகள் விலை வச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால விலை சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. எந்தெந்த குட்டிகளை நம்ம விலை கேட்க முடியாது அப்படின்னா கறிக்கு வாங்கிட்டு போகிற குட்டிகளை சொல்ல மாட்டாங்க. ஒன்று இது நல்லா இருக்கு, நெல்லூர் ஜுடுபி. நல்லா இருக்கு. பொறுத்த வரைக்கும் நம்ம பேரம் பேசுறது தான் இருக்கு, அவங்க சொல்றதை விட. என்ன அவங்க வியாபாரிகள் எல்லாருமே சொல்லுவாங்க. எப்பவுமே நம்ம செல்ஃபா உங்களுக்கு ஒரு மதிப்பு தெரியணும் சந்தையில. இந்த குட்டிகள் என்ன ரேட்டு போகும் அப்படிங்கிற மதிப்பு தெரிஞ்சாதான் சந்தைக்குள்ளே வரணும். யாரை கூட்டு வந்தாலும் உங்களுக்கு கதையாகாது. மதுரை மாவட்டத்திலிருந்து அழகேசன் வணக்கம். சரிங்களா, எல்லாமே இறக்கி வச்சிருக்காங்க. இப்பதான் பேரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப குட்டிகளும் உள்ள வந்துகிட்டு இருக்கு.
பாய். குட்டிகள் இந்த மழை காலத்துல கொஞ்சம் பார்வை கம்மியா இருக்கு. ஏன்னா எல்லா கடையிலையும் வாங்க மாமா. ஓகே, அந்த சைடு போய் பார்ப்போம். எல்லா கடையிலையும் குட்டி கிடக்கு. வாங்க அண்ணா, அண்ணா வணக்கம். பூரா ஏத்திட்டு கிளம்புது. இப்பவுமே 10 குட்டி 50 குட்டி ஏத்திட்டு கிளம்புறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இது ரெண்டு முரட்டு கடை இருக்கு, எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளாட்டு கடா. ரங்கநாதன் விஜி அப்பா, இது எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம். வெள்ளிக்கிழமை சந்தை. வெள்ளி சனி 2 கிழமை சந்தை இருக்கு. ரைட். நல்ல கடா வச்சிருக்காங்க. விலைய பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்க முடியாது. இந்த காலையில வர்றதுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அந்த உண்மையான விலையை வந்து சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாதான் நம்ம விலை கேட்க முடியும். இறங்கின உடனே அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க. வாங்கண்ணா, அந்த உண்மையான விலையை சொல்ல மாட்டாங்க. அதாவது இவங்க ஒரு எல்லாமே மறைமுகமாக தான் நடக்கும் இந்த விலை வந்து. இதுல சென்டிமெண்ட்டும் பார்ப்பாங்க. அதனால கோவிச்சுக்கிறாங்க. முடிஞ்ச யாராட்டும் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மட்டும் இருந்தா விலை கேட்பேன். சந்தையில வெளியூர்காரங்க நிறைய பேர் வராங்க. வந்து குட்டியை பத்தி தெரிய மாட்டேக்கு, குட்டி எத்தனை கிலோன்னு தெரிய மாட்டேக்கு, விலை தெரிய மாட்டேக்கு. யாராட்டும் ஒரு ஆளை வச்சு வாங்கிட்டு கடைசியில மோகம் தெரிய மாட்டேங்குது. அந்த சைடு வரேன், வெயில் அடிக்கல. ரைட். தெளிவா இருக்கு. ஏய் வீடு கிட்ட காட்டாத. டானாக்காரன் Syed, hi hi sir, hi, வணக்கம்.
சிவகாசினா சிவகாசி நல்ல இது கலரே வித்தியாசமா இருக்க. கன்னி மறை கிடா, அணில் மறை, அணில் மறை, அணில் கலர் மாதிரியே இருக்கு.
அனில் அனில் அனில்
அணில் மறை. பல்லு
பல்லு ரெண்டு.
பல்லு 2 பல்லு. சரி, வளர்த்து விற்க கொண்டு வந்திருக்கீங்க. சரி ரைட். விலை எதுவும் சொல்லிட்டீங்களா? சொல்ல போறீங்களா? சொல்லலை, வேண்டாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து இறங்கியிருக்கு. அதனால பெரும்பாலும் எல்லா வியாபாரிகளும் அந்த விலையை கொஞ்சம் கம்மிக்கமாக வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வெளிப்படுத்துவாங்க. விலையை விடைக்க மாட்டாங்க. சரியா? நல்லா இருக்கு அணில் முறை. பல்லு 4. ஓகே, வணக்கம். செங்குட்டி, செங்குட்டியை தேடினாலும் கிடைக்காதுங்க சில நேரம். வாங்கியாச்சா விற்பனைக்கா? விலை? விலை 4. வளர்த்து கொண்டு போறதா சொல்லுக்குட்டி? வளர்க்குறது. ஆமா ஆமா, நல்லா இருக்கு. தடுமம் இருக்கு. மூக்கு
2000 ரூபா.
எல்லாம் கொண்டு வந்து இருக்காங்க. பேட் சைஸ் கேசிங் வால் பக்ரி தேக்கோ. This time is rainy season. So ஆஹா, அருமையா இருக்க கருப்பு குட்டி. பாருங்க, நெல்லூர் ஜுடிபி. இது உங்களுக்கு பேட் சைஸ் தான். இந்த கலருக்காகவே அங்கிருந்து மகாராஷ்டிரா கர்நாடகால இருந்து வாங்க வராங்கங்க, சும்மா கிடையாது. இந்த கலருக்காண்டி, இந்த கலர் வேற எங்கேயும் கிடையாது. Local breed, native breed, native breed. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, disease immunity power, immunity power அந்த மாதிரி குட்டி எல்லா ஊருக்கும் போகிறாங்க. இங்கேருந்து வடக்கு மகாராஷ்டிரா வரைக்கும், மகாராஷ்டிரா கர்நாடகா வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அண்ணா அங்கே அப்படியே விலை என்ன வைக்கிறதுன்னு கொஞ்சம் கேட்டு போடுங்க. குட்டிகள் இப்போ தான் வந்து இறங்குது. எம்கே மணிகண்டன் குட்டிகள் இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க. அதனால யார்கிட்டையுமே நம்ம கேட்க முடியாது. அவங்க இந்த பாருங்க, இந்த இடம்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாயிரும். இந்த இடத்துலலாம் ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம விலை கேட்க முடியும். அதுக்குள்ள நிறைய குட்டிகள் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. சரிங்களா? வண்டியில வச்சே நிறைய இது விலை முடியுது, ஏற்றி கொண்டு போகிறாங்க. அதனால வந்து இறங்கின உடனே நம்ம வீடியோக்கு கேட்டாங்கன்னா கொஞ்சம் சலிப்பு அடைஞ்சிருவாங்க. அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கேட்குறேன். இப்போ இந்த இடம்லாம் வெத்து இடமா இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடம் பூரா உங்களுக்கு வந்து இது போட்டுருவாங்க, கூண்டு போட்டு அந்த குட்டிகளை பூரா இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். சரிங்களா? எப்பவுமே நம்ம சொல்றது சந்தையில பேரம் பேசணும், இன்னொரு ஆளை நம்பி வரக்கூடாது. குட்டி இந்த விலைக்கு தான் போகும் அப்படிங்கிறது தெரியணும். ஆமாம்மா, ஆமாம். என்ன கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையா? சரி. என் தம்பி தீவிரமா வியாபாரம் பேசிட்டு இருக்கானே. அண்ணா வாங்க. ஏய் தம்பி, ஆ ரைட். என் தம்பி வியாபாரம் தான். கிருஷ்ணா வணக்கம்.
நானே வாங்குறேன்.
ஓ, ஓம்பட்டியில தான் தீவிரமா மையம் வாங்கிட்டு இருக்கானா? மைதனுங்க, மைதன் போயிட்டானா?
ஆ போயிட்டாப்ல.
நீ தான் பேசி முடிச்சு விட்டியா?
ஆமாண்ணே, 11,200.
ரைட். வளர்ப்பு குட்டி 8000 போட்டு இந்த டைம்ல நீங்க வாங்கினா தான் உங்களுக்கு விலை கம்மியா இருக்கும். இந்த ஒரு மாசம் ஜனவரி பிறந்துட்டா விலை கூடிரும். அதனால சேஃபா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லபடியா வளர்த்துக்கோங்க. வா பாரதி.
குட்டிகள் வரத்து கொஞ்சம் கம்மி.
ஆ, குட்டிகள் வரத்து கம்மி.
குட்டிகள் வரத்து கொஞ்சம் கம்மி.
வரத்து கம்மிண்ணே.
ம்.
இன்னைக்கு வியாபாரம் வந்து கொஞ்சம் சூட்டா இருக்குண்ணே. வியாபாரம் வந்து மயிலா மாதிரிலாம் பிச்சு உதறுது.
பிச்சு உதறதுன்னா புரியலையே.
ஆமா, நல்லா விற்கும் வியாபாரம்.
நல்லா இருக்கு,
ஆமாண்ணே. பிறகு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம் உங்களை. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமா, எல்லாம் வெளியூர் பயணம் தான்.
ஆ சரி.
ஏச்சு வெளுத்துறோம்.
குட்டி தான் குட்டி. அம்மால எப்படி வந்து பிச்சிருவாரு.
தங்கச்சல முறையில் வளர்ந்துருக்கோம். வளர்ப்பு நல்லா வளர்க்கும்.
அவர்கிட்ட அந்த குட்டி போட்டு கொடுக்க முடியாது.
Deepak house wife bad size K மெஹாண்டி டெக்கோ.
ஒரு குட்டி ஏதாவது
ஒரு குட்டி ஏதாவது ஒரு குட்டி
பிரியா சக்தி பிரியா வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு. இதெல்லாம் லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வரைக்கும் வந்துடும். 30 33 வரைக்கும் வந்துடும்.
30 மேலே இருக்கும்.
ஆமாம், 30க்கு மேலே 30 33 கிலோ எதிர்பார்க்குறேன். உங்களோட சைஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்ல சைஸ்.
விலை 27 சொல்றாரு.
இன்னைக்கு குட்டிகள் வரத்து கம்மி, அதனால live அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்க வாடா தம்பி, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறேன். சரிங்களா? பூரா வந்து இறங்கியிருக்கு. இந்த இடம் பூரா குட்டிகளாக இருக்கும். இன்னைக்கு குட்டிகள் வரத்து இல்லை, அதனால இதோட லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்க போகிறேன். ஏன்னா அடுத்து மலமலன்னு குட்டிகள்லாம் விற்று முடிஞ்சிடும். விற்று முடிஞ்சிட்டுனா நம்ம யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாது. சரிங்களா? அண்ணா வணக்கம். வா மைதீன், ஆடுகளம் மைதீன் எங்க? இதோட லைவை முடிக்கிறேன். முடிச்சுட்டு இது பண்றேன். சரி தம்பி, வியாபாரம் பரவாயில்லையா உனக்கு? வியாபாரம் கொண்டு வந்தே கொண்டு வரலையா?
வியாபாரம் கொண்டு வந்தனே.
எத்தனை?
ஒரு 110 குட்டி.
சரி
110 குட்டி அண்ணன் மைதி அண்ணனுக்கு தான் கொடுத்தேன்.
சரி சரி
அவர் இருக்கந்துட்டியும் அவர் நேர்மையா பண்ணி கொடுப்பாப்புல ஆளுகளுக்கு ஃபுல்லா.
சரி.
நல்லபடியா ஆடு வளம் அவர் வர செலவெல்லாம் கரெக்டா அவரே முடிச்சு கொடுத்துருவாப்புல.
வரவு செலவுலாம் கரெக்டாக இருக்கா? சரி.
ஆடு வளம்னாலே தனி இங்க பேரு. இப்ப எட்டாயிரத்துக்கு வந்தாலே ஆடு வளம் இப்ப தனி பேர் வாங்கிருச்சு.
ஆ ஆ சரி.
ஆமா,
இதோட லைவை முடிச்சுக்கிறேன். நான் வீடியோ. நன்றி நன்றி. இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஹாப்பி டீ சாப்பிட்டாச்சு. முத்துக்கருப்பு சாமி வணக்கம்ண்ணே, வணக்கம். Good morning. Tirupati அண்ணா வணக்கம் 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 வணக்கம். ரேட்டு கேட்க முடியாது. காலையில் இப்போ தான் குட்டி
நான் ரேட் நான் சொல்லுவேன், அவன் நல்லா சொல்லவா?
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வீடியோ எடுத்து போடுறேன் சார். நன்றி நன்றி சார், நன்றி சார்.